மேலும் விராலிமலை திமுக உடன்பிறப்புகளின் இலுப்பூர் பேரூர் கழக செயலாளர், பேரூர் கழக பேரூராட்சி தலைவர், நகர்மன்ற செயலாளர் அருமை அண்ணன் மக்கள் நாயகன் விஜயகுமார் வை விஜயகுமார் அவர்களை விழா கமிட்டி சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். இலுப்பூர் பேரூராட்சி சேர்மன் அருமை அண்ணன் இலுப்பூர் நகர செயலாளர் வை விஜயகுமார் அவர்களை விழா கமிட்டி மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி அன்புடன் வரவேற்கின்றோம். இந்த ஸ்டேஜ்ல உட்கார்ந்துருக்கவங்க கீழே உள்ளவங்க கொஞ்சம் எந்திரிச்சுக்கோங்க. இளைஞர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. விழா கமிட்டி மட்டும் அவங்க அங்க நின்னுக்கங்க. அவங்களுக்கு கொஞ்சம் இடம் வழங்கி ஒத்துழைக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விழா கமிட்டி சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. கொஞ்சம் தொந்தரவு பண்ணாம பாத்துக்கோங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க ப்ளீஸ்.
இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் சத்தியமங்கலம் மறைக்கால நினைவாக சுகுமார் அவர்கள் கரிகாலன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் செல்வ விநாயகர் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனை வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள். திருவாலந்தூர் செல்வ விநாயகர் குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனை வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள்.
உட்காரு, இல்லாட்டி மேலே ஏறு, மேலே ஏறு. உட்காரு உட்கார் உட்காரு தம்பி, உட்காரு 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 தம்பி. இல்லாட்டி மேலே ஏறு, கீழே உட்காரு, இல்லாட்டி வெளியில போ, வெளில போயிட்டு உட்காரு. உட்காரியா இல்லை வெளில போ, உட்காரு தம்பி. உட்காரு உட்காரு, இல்லாட்டி வெளில போ, வெளில போயிட்டு உட்காந்து பாரு. உட்கார்றா தம்பி. மாடு பிடிக்க வந்திருக்கீங்களா?
ஹலோ, இந்த போட்டிக்கு விழாவினை தொடங்கி மாட்டிற்கு மாலை மரியாதை அளித்து சிறப்பு பணியாற்றிக் கொண்டிருக்கும் விராலிமலை தொகுதி மக்களின் மக்கள் சேவகர் அண்ணாவச மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் தென்னலூர் பழனியப்பண்ணன் அவர்களையும் விராட் இலுப்பூர் பேரூராட்சி சேர்மன் நகர கழக செயலாளர் அண்ணன் வை விஜயகுமார் அவர்களையும், மேலும் அன்னவாசல் வடக்கொன்றிய கழக செயலாளர் RRS Marimuthu அவர்களையும், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அருமை மாமா செந்தில்குமார் அவர்களையும், வழக்கறிஞர்கள் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் விஜயகுமார் மற்றும் வளதார்பட்டி வழக்கறிஞர் சபத்தர் அவர்களையும் மாலை மரியாதை அணிவித்து கௌரவிக்குமாறு அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. அன்னவாசல் தெற்கொன்றிய கழகத்தினர் கோவாட்டுப்பட்டி முத்துசாமி மாமா அவர்களையும் விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். கொஞ்சம் அடுத்த மாடும் அடுத்த டீமும் கொஞ்சம் ரெடியா இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. விழா கமிட்டி கொஞ்சம் ஒருங்கிணைக்கிற உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்த மாடும் அடுத்து இறங்கக்கூடிய வீரர்களும் ஆயத்த நிலையில் இருக்குமாறு விழா கமிட்டியாளர்கள் கொஞ்சம் தயார்படுத்துமாறு உங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
தம்பி மாடு கௌரவம்.
மாலை மரியாதை அறிவித்த அணித்த விராலிமலை தொகுதி மக்களின் மக்கள் செயலாளர் அன்னவாசல் மேற்கொண்டிய செயலாளர் திருவள்ளுவர் பழனியப்பன், அன்னவாசல் வடக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் RS Marimuthu, Iluppur பேரூராட்சி சேர்மன் அண்ணன் வை விஜயகுமார், ராப்பூசல் முன்னாள் ஊராட்சி மன்ற வழக்கறிஞர் விஜயகுமார் மற்றும் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் செந்தில்குமார் அவர்களை அனைவரையும் நன்றி பாராட்டி தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வில்லாம்பட்டி சதீஷ்குமார் அவரது காலை
அந்த காளையனை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் RPS photography சார்பாக புதுக்கோட்டை மாவட்ட மாவீரன் எமி நினைவாக மதயானைப்பட்டி AKS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் சத்தியமங்கலம் மரக்காலை நினைவாக சுகுமாரன் அவரது கரிகாலன் காலை வாடிவாசத்தை கொண்டு வந்திருக்கப்ப
அந்த காளையனை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் செல்வ விநாயகர் வீரர்கள் தாங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டிகளை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆகாம ஓகாம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை.
அப்புறம் திருவாரூர் செல்வ விநாயகர் குழு மெடிக்கல் செக்கப் வாங்க. கரெக்டா 5 நிமிஷத்துக்குள்ள வந்தீங்கன்னா யாரு முன்னாடி மாடோ டீம் யாரு வந்தீங்கன்னா வெற்றி பெற்ற ஆரம்பிச்சிருவோம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம ஊக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இதற்கடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக சுகுமாரன் அவரது கரிகாலன் காளையை வாடிவாசல் வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள்.
அந்த காலை எதிர்கொள்ளக்கூடிய சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் செல்வ விநாயகர் குழு மெடிக்கல் செக்கப் வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலங்கள் கடந்து விட்டன,
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பிள்ளாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டம் மதயானை பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் அந்த வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பிள்ளாம்பட்டி சதீஷ்குமார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் RPS photography சார்பாக எபி நினைவாக மதயானைப்பட்டி AKS நண்பர்களும் மிக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு விடைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை காலை களமமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேறுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே நான்காவது சுற்றிலே மிக சிறந்த முறையிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பிள்ளாம்பட்டி சதீஷ்குமார் அவரது காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு RPS photography எண்ணி நினைவாக மதயானைப்பட்டி AKS நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். அல்ல ஜோர கைதட்டின சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அல்ல ஜோர கைதட்டின சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பிள்ளாம்பட்டி சதீஷ்குமார் அவரது காலை. அந்த காலை அடக்கிய தீர்வு என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
RPS photography எவி நினைவாக மதயானைப்பட்டி AKS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
இன்றைய தினம் நடைபெறக்கூடிய மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது வீரர் தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 20 நிமிடங்கள் 15 + 5, 5 நிமிடத்தில் கால் முட்டிக் கொள்ளலாம். இண்டிவிஜுவலா நேருக்கு நேரம் காலில் முட்டணும், எம்டியா முட்டிடக்கூடாது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
திருவரந்தூர் செல்வ நாயர் கூட மெடிக்கல் செக்கப் வந்துட்டீங்களா? திருவாரூர் செல்வ விநாயகர் மெடிக்கல் செக்கப் வாங்க. ஜல்லிக்கட்டு புகழ் சத்தியமங்கலம் மரக்காலை நினைவாக சுகுமாரன் அவரது காரி காலை கரிகாலன் காலை வாடிவாசத்தை கொண்டாங்க. வாடிவாசத்தை கொண்டாங்க. சுற்று அறிவிச்சாச்சு. சரி, நீங்க கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்ச நிகழ்ச்சியானது வீர தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
வீரர்களை நோக்க வருந்த
20 நிமிடம் 15 + 5 கடைசி 5 கால் முட்டிக்கலாம். இண்டிவிஜுவலா காலில் மட்டும்தான் வந்து எம்டி மட்டும்தான் ஒரு தடவை வார்னிங் பண்ணுவோம், அடுத்த தடவை காலை வெற்றி பெறதா வச்சிருவோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பயணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் இருந்த
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திட போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
என்ன மைக்குக்கு ஏறுது இறங்குது என்னது?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. மாட்டினரே உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
கைதட்டுங்க, சீட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
காயப்பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
சீட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்?
காலையும் சிறந்த காலை. சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் KTR Dharmaraj அவர்கள்.
சீட்டியடியை கைதட்டுங்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் விநாயகர் குழு வீரர்கள்
சேஃப்டி அறிவிக்கிறீங்க. நடந்து முடிந்த சுற்றில் RPS photography Pudukkottai மாவட்டம் எபி நினைவாக மதையானை AKS நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
திருவாலந்தூர் செல்வ விநாயகர் குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனை வாங்கனே.
தம்பி, இந்த திருவாலந்தூர் செல்வ விநாயகர் குழு என்னாச்சு?
தற்போது நடைபெற்ற போட்டியில் வீரர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். பங்கேற்று சிறப்பாக விளையாடிய காளைக்கும் காளை உரிமையாளருக்கும் விழா கமிட்டியின் சார்பாக நன்றி கலந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த விழாவிற்கு எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்து சிறப்பித்த விராலிமலை தொகுதி மக்களின் மக்கள் சேவகர், முன்னாள் கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர், திமுக அன்னவாசல் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அருமை அண்ணன் கடலூர் பழனியப்பன் அவர்களுக்கும், திமுக அன்னவாசல் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அருமை அண்ணன் RS Marimuthu அவர்களுக்கும், இலுப்பூர் பேரூராட்சி தலைவர் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர கழக செயலாளர் அருமை அண்ணன் வை விஜயகுமார் அவர்களுக்கும், முன்னாள் திமுக மாவட்ட கவுன்சிலர் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் அருமை மாமா RS Senthilkumar அவர்களுக்கும், முன்னாள்